முதல் வாசகம். இறைவாக்கினர் யோவேல் நூலிலிருந்து வாசகம். ஆண்டவர் கூறுவது: வேற்றினத்தார் அனைவரும் கிளர்ந்தெழட்டும், கிளர்ந்தெழுந்து யோசாபத்து பள்ளத்தாக்கிற்கு வந்து சேரட்டும். ஏனெனில் சுற்றுப்புறத்து வேற்றினத்தார் அனைவருக்கும் தீர்ப்பு வழங்க நான் அங்கே அமர்ந்திருப்பேன். அரிவாளை எடுத்து அறுங்கள், பயிர் முற்றிவிட்டது. திராட்சை பழங்களை மிதித்து பிழியுங்கள். ஏனெனில் ஆலை நிரம்பி தொட்டிகள் பொங்கி வழிகின்றன. அவர்கள் செய்த கொடுமை மிக பெரிது. திரள் திரளாய் மக்கட்கூட்டம் தீர்ப்பு வழங்கும் பள்ளத்தாக்கில் திரண்டிருக்கிறது. ஏனெனில் ஆண்டவரின் நாள் அப்பள்ளத்தாக்கை நெருங்கி வந்துவிட்டது. கதிரவனும் நிலவும் இருளடைகின்றன. விண்மீன்கள் ஒளியை இழக்கின்றன. சீயோனிலிருந்து ஆண்டவர் கர்ச்சனை செய்கின்றார். எருசலேமிலிருந்து அவர் முழங்குகின்றார். விண்ணும் மண்ணும் அதிர்கின்றன. ஆயினும் ஆண்டவரே தம் மக்களுக்கு புகலிடம். இஸ்ரேலருக்கு அரணும் அவரே. நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்றும் நான் என் திருமலையாகிய சீயோனில் குடியிருப்பேன் என்றும் அப்பொழுது நீங்கள் அறிவீர்கள். எருசலேம் தூதாய் இருக்கும். அந்நியர் இனிமேல் அதை கடந்து செல்ல மாட்டார்கள். அந்நாளில் மலைகள் இனிய புது ரசத்தை பொழியும். குன்றுகளிலிருந்து பால் வழிந்தோடும். யூதாவின் நீரோடைகளிலெல்லாம் தண்ணீர் நிரம்பி வழியும். ஆண்டவரின் இல்லத்திலிருந்து நீரூற்று ஒன்று கிளம்பும். அது சித்திமிலுள்ள ஓடைகளில் பாய்ந்தோடும். எகிப்து பாழ் நிலமாகும். ஏதோம் பாழடைந்து பாலை நிலம் ஆகும். ஏனெனில் அவர்கள் யூதாவின் மக்களை கொடுமைக்கு உள்ளாக்கின்றார்கள். அவர்களின் நாட்டிலேயே குற்றமற்ற இரத்தத்தை சிந்தினார்கள். யூதாவோ என்றென்றும் மக்கள் குடியிருக்கும் இடமாயிருக்கும். எருசலேமில் எல்லா தலைமுறைக்கும் மக்கள் குடியிருப்பார்கள். சிந்தப்பட்ட இரத்தத்திற்கு நான் பழிவாங்கவே செய்வேன். குற்றவாளிகளை தண்டியாமல் விடேன். ஆண்டவராகிய நான் சீயோனில் குடியிருப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 27 மற்றும் 28. அக்காலத்தில் இயேசு மக்களோடு பேசிக் கொண்டிருக்கும் போது கூட்டத்திலிருந்து பெண் ஒருவர், உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவர் என்று குரல் எழுப்பி கூறினார். அவரோ, இறைவார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் அன்னை மரியாவின் புகழ்பாக்களில் வருகின்ற எட்டாவது புகழ் வரியான பழுதற்ற கன்னியாய் இருக்கிற மாதாவே என்பதை பற்றி சிந்திக்க இந்த நாளில் உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்னை மரியாள் கற்புக்கரசியாக, கற்பிற்கு பாதுகாவலியாக என்றுமே விளங்குகிறார். வழக்கமாக தாய்மார்கள் கன்னியர்களாக இருக்க முடியாது, கன்னியர்கள் தாய்மார்களாக இருக்க முடியாது. கன்னித்தன்மையை இழந்தால்தான் தாயாக முடியும் என்பது இயற்கை நியதி. அதற்கு மாற்றாக ஆண்டவருடைய அருள் பெறும் துணையால், ஆசீரால், கபிரியேல் வானதூதர் வழியாக சொல்லப்பட்ட இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆம் என்கிற வார்த்தையை சொல்லி ஆண்டவருடைய திருவுளத்திற்கு பணிந்ததால் அவர் என்றும் கன்னியாக விளங்குகிறார். புனித சூசையப்பரோடு உடலுறவு கொள்ளவில்லை, ஆனால் தூய ஆவியினால் கருவுறுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுக்கிறார். சூசையப்பரோடு உடலுறவு இல்லாததால் அவர் கன்னியாக இருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்ததால் அவர் தாயாக மாறுகிறார். ஆகவே தான் அன்னை மரியாவை கன்னித்தாய் என்று பெருமையோடு சொல்லுகிறோம். அன்பிற்கினியவர்களே, அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுப்பதற்கு முன்பும் கன்னியாக இருக்கிறார், பெற்றெடுக்கும் போதும் கன்னியாக இருக்கிறார், பெற்றெடுத்த பிறகும் கன்னியாக அவர் விளங்குகிறார். அப்படி என்றால் அவருடைய உடல் தூய ஆவியினுடைய ஆலயம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆகவே தன்னுடைய கன்னித்தன்மையை ஆண்டவராய கடவுளுக்கு அர்ப்பணம் செய்கின்றார்.
அன்புக்கினியவர்களை, விடுதலை பயணம் பிரிவு 3 சொற்றொடர் 2 நாம் காண்பது போல மோசே எரியும் முட்செடியை காண்கின்றார், காட்சியாக காண்கின்றார். செடி எரிந்து கொண்டே இருக்கிறது, சாம்பலாகவில்லை, தீயும் அணைந்து போகவில்லை, தீய்ந்து போகவில்லை, ஆனால் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கிறது. அதே போன்றுதான் அன்னை மரியா கன்னியாக இருக்கிறார், ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுக்கிறார். எரியும் முட்புதரை போல, முட்செடியை போல அன்னை மரியாவுடைய கன்னித்தன்மை இன்றும் தளர்விட்டு எரிந்து கொண்டே இருக்கிறது, அணையாததாக விளங்குகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் அன்னை மரியா தன்னுடைய கன்னித்தன்மையை ஆண்டவருக்கு அர்ப்பணம் செய்கின்றார். ஆகவே பழுதற்ற கன்னியாயிருக்கிற மாதாவே என்று சொல்லுவது அவருக்கு புகழ் சாற்றுவதும், அதே நேரத்தில் அவருடைய கன்னித்தன்மையை போற்றுவதும் சார்புடையது, சால்புடையது. அதை நாம் வாயார எடுத்து கூறி அன்னையை போற்றுவோம், புகழ்வோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே இறைவா, இந்த நாளிலே அன்னை மரியாவின் புகழ்வரியான பழுதற்ற கன்னியாயிருக்கிற மாதாவே என்பதை பற்றி சிந்தித்திருக்கிறோம். தன்னுடைய கன்னித்தன்மையின் வழியாக அவர் தமையே உமக்கு முழுமையாக அர்ப்பணம் செய்தார். தாய்மையின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்து இந்த உலகிற்கு கொடுத்தார். இப்படிப்பட்ட உன்னதமான கன்னித்தாய் அன்னை மரியாவை போற்றி புகழுகிற இந்த நாளில் அவருடைய உன்னதமான பரிந்துரை வழியாக நாங்கள் எல்லாரும் உம்முடைய அன்பின் ஆசிரியை நிறைவாய் பெற்றுக்கொள்வோமாக. அவருடைய கன்னித்தன்மையை உணர்ந்து ஆண்டவருக்கு நன்றி கூறுவோமாக. அதனால் எங்கள் உள்ளங்கள் உம்பால் ஈர்க்கப்படுவனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும்.